வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் தமிழர்களின் பெரும் ஆன்மீக பெருவிழா Thiruvannamalai Karthigai deepam பற்றிய அற்புதமான தகவல்களை பார்க்க போறோம். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை பௌர்ணமி நாளில் அருணாசல மலையின் உச்சியில் ஏற்றப்படும் இந்த மகா தீபம் சிவபெருமானின் ஜோதி ஸ்வரூபத்தை நேரடியாக காணும் அரிய தருணம். அண்ணாமலையின் ஒளி என்று அழைக்கப்படும் இந்த தீபம் உலகம் முழுவதும் இருந்து கோடிக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது.
வணக்கம் மக்களே, நான் தாங்க உங்கள் சதீஷ். இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு தாங்க போகிறோம். திருவண்ணாமலைக்கு ஏன் போகிறோன்னு கேட்குறீங்களா? வேறு எங்கே, தீபத்துக்கு தான். எதுக்குன்னா நம்ம அண்ணாமலை கோயிலே இன்னைக்கு தீபம் டிசம்பர் மூணு. அதனால இன்னைக்கு நம்ம மழை வெயில் புயல் எதுவுமே பார்க்காம திருவண்ணாமலைக்கு போகிறோம். மக்களே, இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து திருவண்ணாமலை கிட்ட போயிட்டோம். கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலை. பாண்டியில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து செம மழைங்க. நாங்களே இன்னைக்கு வர முடியாதுன்னு தான் நினச்சோம். ஆனால் இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி பாண்டியில் நாங்கள் வர நேரம் பார்த்து நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிட்டு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் கம்பெனியில் நான் கேட்டவொடனேப்பா நீ போப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுவுமே எனக்கு ஜாலியாக இருந்தது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம அண்ணாமலையாரை தேடி போக முடியாது, அவர் நம்மளை கூப்பிடணும். அப்படி கூப்பிட்டா மட்டும்தான் நம்மளால போக முடியும். நான் நல்லா ரியலைஸ் பண்ணிட்டேன் இந்த விஷயத்தில். ஏன்னா எவ்வளோ பிளான் போட்டு போக முடியலங்க. ஆனால் இப்போ நாங்கள் பிளானே போடல, டக்குன்னு வரலான்னு நினச்சோம், வந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம்ங்க. இத்தனை வருஷத்தில் திருவண்ணாமலைக்கு நிறைய டைம் வந்துக்கிறேன். ஆனால் இதுதான் முத முறையாக தீபத்துக்கு வரேன். தீபத்துக்கு வரணுன்றது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நான் தீபத்துக்கு வந்திருக்கேன். அது மொதல் முறை இப்போ தான் பார்க்க போகிறேன். ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி கிளைமேட்டும் வேற லெவலுக்கு. இங்கே செஞ்சியை தாண்டவனே நல்லா மழை பிடிக்குது. என்னை சுற்றி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கிளைமேட் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே இருக்க எந்தெந்த மழையும் எதுவுமே தெரியவே மாட்டுது. அந்தளவுக்கு கிளைமேட் சூப்பராக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ்லாம் ஏகப்பட்ட போலீஸுங்க, எல்லா போலீஸுங்க தான் டியூட்டியில் இருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லாமே தன்மையாக நடந்துக்கிறாங்க. ஆஷா எதுவும் பேசுகிற மாதிரி தெரியல இது வரைக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப ரோடை கிளியர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இது மேலே பைக் அலௌடு இல்லை போல. இதுதான் கடைசி. மக்களே, கூட்டத்தை பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு. அப்படியே நடந்து போகலாங்க, அந்த அளவுக்கு கூட்டங்குது. ரொம்ப முட்டின்னு மோதின்னு போகிற அளவுலாம் கூட்டம் கிடையாது. இன்னும் போக போக அந்த கூட்டம் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ கோயிலுக்கிட்ட இருக்கும் கரெக்டாக. அதனால இங்கே கூட்டம் எப்படி இருக்குன்னு எங்களை அனலைஸ் பண்ண முடியல. போக போக கூட்டம் ஏறுமா இல்லை கம்மியாகுமான்னு தெரியல. எத்தனை மணி கரெக்டாக தீபம் ஏற்றுவாங்க? ஆறு மணிக்கு. இப்போ டைம் என்ன ஆகுது? அஞ்சரை. அஞ்சரை அஞ்சரை ஆகுது. இன்னும் அரை மணி நேரத்தில் தீபம் ஏற்றுவாங்க. அப்போ இருந்து பார்த்துட்டே போயிடலாமா? இருந்து பார்த்துட்டே போயிடலாமா இங்கே?
ரொம்ப கூட்டங்க, அநேகமாக வச்சிட்டாங்க. குரூப்ல டூப்பு மாதிரி மாட்டிக்கினோம். அவ்வளோதாங்க, மக்களே தீபத்தை பார்த்துட்டோம். ஏய், நான் தெளிவாக பார்த்துட்டேங்க. இவ்வளோ நேரம் நின்று ஒரு கேப்பு தான், ஒரு செகண்டு தான். அண்ணா மலையாளுக்கு அரோகரா அரோகரா. செம பாயிண்ட்.
வேற லெவல் ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு வேற லெவலில் பார்த்தாச்சு. ரொம்ப திருப்தியாக இருக்குது. எங்கள் அப்பனை பார்த்ததுல சொல்ல முடியாத அளவுக்கு நாங்கள் சந்தோஷமாக இருக்கோங்க. உண்மையிலுமே சொல்கிறேன், வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரேன். ஆனால் வந்து ரொம்ப சந்தோஷங்க.